உலகத்தில் எங்கே போனாலும் இன்னும் குறிப்பாக இந்தியாவில் எந்த மாநிலத்திற்கு போனாலும் மோடிக்கு சொல்லுகிறார் எனக்கு சந்தனம் பூசி வரவேற்கிறார்கள் ஆனால் தமிழ்நாட்டிற்கு வந்தால் சந்தனம் அல்ல மோடிக்கு சாணியை மட்டுமே பரிசாக அளிக்கிற மாநிலம் இந்த மாநிலமாக இருக்கிறது ஏன் சில விடயங்களை உங்களுக்கு பதிவு செய்ய ஆசைப்படுகிறேன் மோடி பேசிவிட்டு போனா, மோடி பேசிவிட்டு போயிருக்கிறார் தூத்துக்குடியில் திமுக அழித்து விடுவேன் திமுக ஒழித்து விடுவேன் நண்பர்களே ஒரு செய்தி சொல்லுகிறேன் திமுக அழித்து விடுவேன் ஒழித்து விடுவேன் என்கிற வரலாற்று பதிவுகளை உங்களுக்கு சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம் உடம்பெல்லாம் மூளை என்று சொன்ன ராஜாஜி நம்முடைய டாக்டர் இருக்கிறார் உடம்பெல்லாம் மூளை இருக்க முடியுமா என்றால் உடம்பெல்லாம் மூளை இருக்க முடியாது அது ஆரிய கொழுப்பு மட்டும்தான் இருக்க முடியும் அது கொழுப்பு வியாதி அந்த ராஜாஜி சொன்னா தீமூக்கவை அழித்து விடுவேன் என்று சொன்னார் ராஜாஜி மறைந்து போனா ராஜாஜி மறைந்து போனா அவர் இருப்பதற்கு இடமில்லை எரிப்பதற்கு இடமில்லை அன்றைக்கு திமுக முதல் மரியாதை செய்தது தெரியுமா என்று சொன்ன ராஜாஜிக்கு அரசு மரியாதை கொடுத்து முதலில் அவரை அரசு மரியாதையோடு புதைத்து எரித்தது திமுக அதற்கு பிறகு கல்கி கல்வி எழுதினார் திமுக ஒழிக்கப்பட வேண்டிய இயக்கம் என்று பார்த்த சாரதியும் மறைந்து போனார் அவருக்கும் அரசு மரியாதை செய்தது டாக்டர் கலைஞர் அவர்களும் தான் அதற்கு பிறகு காமராஜர் கண்ணியத்திற்குரிய நம்முடைய காமராஜர் அவர்கள் மரணித்து போனார் அவரு திமுக அளிக்கப்பட வேண்டிய இயக்கம் என்று ஆனால் அரசு மரியாதை செலுத்தி அவரையும் சிலை நிறுவி அவரையும் போர் ஒரு தலைவராக பார்ப்பது திமுக கலைஞர் அதற்கு பின்னால் எம்ஜிஆர் சொன்னார் திமுகவை அழிப்பேன் ஆகவே நான் அதிமுக தொடங்கி இருக்கிறேன் என்று சொன்னார்கள் பத்திரிகையாளர்கள் கேட்கிறார்கள் நம்முடைய நண்பர்களுக்கு தெரிந்து கொள்ளுங்கள் பத்திரிக்கையாளரை கேட்கிறார்கள் திமுகவை ஒழிப்பதற்கு அதிமுகவை தொடங்கி இருக்கிறேன் என்று எதிர்கட்சி தலைவர் எம் ஜி ராமச்சந்திரன் சொல்லுகிறாரே என்று கேட்ட போது கலைஞர் சொன்னார் யாரது எம் ஜி ராமச்சந்திரன் என்கிற எதிர்க்கட்சி தலைவர் அதிமுக தொடங்கி இருக்கிறார் அப்படிதானே அதிமுக என்றால் திமுகவுக்கு முன்னால் ஆ சேர்த்து இருக்கிறார் அப்படிதானே ஆமா நான் ஒரு செய்தி சொல்லுகிறேன் அந்த செய்தியை எதிர்கட்சி தலைவர்களிடத்தில் என்னுடைய நண்பன் எம்ஜிஆர் போய் சொல்லுங்கள் என்று சொல்லிவிட்டு சொன்னார் நீதி என்ற ஒரு வார்த்தை இருக்கிறது என்ற ஒரு வார்த்தை இருக்கிறது நீதிக்கு முன்னால் ஆ அது அநீதி சிங்கம் என்கிற ஒரு வார்த்தை இருக்கிறது சிங்கம் என்கிற ஒரு வார்த்தை இருக்கிறது அந்த வார்த்தைக்கு முன்னால் ஆ சேர்த்தால் அது அசிங்கம் திமுகவுக்கு முன்னால் ஆ சேர்த்தால் அது அநீதி அசிங்கம் போய் எம்ஜிஆர் சொல்லுங்கள் என்று சொன்னார் அந்த எம்ஜிஆரும் மறைந்து போனார் அவருக்கும் மலர்வளையும் வைத்து என் தலைவர் கவிதாஞ்சலி பாடினார் அதற்கு பிறகு எம்ஜிஆர் கலைஞரை அளிப்பேன் திமுக வை ஒழிப்பேன் என்று சொன்னார் பாவம் எப்படி செத்து போனார் என்றே தெரியவில்லை கடைசியாக தேவ்குமார் சொன்னார் ரெண்டு இட்லிக்கு ஒரு கோடி ரூபாய் பில் போட்டு இருக்கிறார்கள் அப்பல்லோ மருத்துவமனை திமுக வை அழிப்பேன் ஒழிப்பேன் என்று சொன்னவர்களுக்கெல்லாம் மலர் வளையம் வைத்தது திமுக தான் மோடி சொல்லிவிட்டுப் போயிருக்கிறான் மோடி சொல்லிவிட்டு போயிருக்கிறார் திமுகவை அழிப்பேன் என்று இதுவரைக்கும் அவர் வாயில் அப்படி வந்ததில்லை திமுகவை அழிப்பேன் என்று எவன் சொன்னாலும் அவனுக்கு மலர் வளையம் திமுக காரன் தான் வைப்பான் ராயபுரத்திலே வாருங்கள் எந்த பொறுப்பிலும் இருக்க மாட்டான் காலில் போட்டு இருக்கிற செருப்பு தேய்ந்து போய் இருக்கும் அழுக்கு வேட்டி கிழிந்த சட்டை அந்த வேட்டியில் கரைகளிலே கருப்பு சோப்பு பாடர் இருக்கும் அவரிடத்திலே வந்து சொல்லுங்கள் மோடி அவர்களே திமுகவை அழிப்பேன் என்று அந்த கடைமட்ட தொண்டன் சொல்லுவான் சட்டமன்ற உறுப்பினரோ நாடாளுமன்ற உறுப்பினரோ அல்ல அந்த கடைமட்ட தொண்டன் சொல்லுவான் மோடி அவர்களே நீங்கள் உங்கள் அப்பன் அல்ல அல்ல உங்கள் உங்கள் தாத்தன் கோட்சே குருமார்களான வந்தாலும் திமுக தொண்டனின் கெண்டைக்கால் ரோமத்தை கூட தொட்டு பார்க்க முடியாது இந்த இயக்கம் பேர் இயக்கம் என்று சொல்லுவான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவருக்கு பிறந்த நாள் விழா ஒரு தலைவனுக்கு விழா கொண்டாடுகிறோம் என்று நீங்கள் பட்டியலிட்டு பார்த்தால் தான் வாழுகிற காலத்தில் ஒரு தலைவன் யாராவது உயர்த்தி பிடித்தால் விழா எடுப்பது அது இயல்பு அப்படித்தான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் நமக்கு கொடுத்து சென்ற கொடை முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கிற மாபெரும் திராவிட மாடலின் நாயகருக்கு பிறந்த விழாவை கொண்டாடி கொண்டிருக்கிறோம் மக்களை சந்திக்கிறோம் எந்த உரிமையில் உங்களை சந்திக்கிறோம் என்றால் நாங்கள் கொடுக்கிற ஆட்சி தரமான ஆட்சி நேர்மையான ஆட்சி மக்களுக்கான ஆட்சி என்கிற அடிப்படையில் இந்த விழாவை நாங்கள் கொண்டாடுகிறோம் நண்பர்களே தலைமை பதவி என்பது எப்படி இருக்க வேண்டும் என்று எல்லோரும் கேட்கலாம் நாற்காலியில் உட்காருகிற எல்லோரும் முதலமைச்சர்கள் அல்ல தலைவர் என்று போடுகிற நாற்காலியில் உட்காருகிற எல்லோரும் தலைவர் அல்ல ஏன் என்று சொன்னால் முதலமைச்சர் நாற்காலியில் முதலமைச்சர் நாற்காலியில் ஊர்ந்து தவழ்ந்து போனவர்கள் கூட முதலமைச்சராக உட்காரலாம் மக்கள் ஏற்றுக்கொள்ளுகிற முதலமைச்சர் என்று பட்டியலிட்டால் அதில் பேரறிஞர் அண்ணா கர்ம வீரர் காமராஜர் நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் அவருக்கு பிறகு மக்கள் ஏற்றுக்கொண்டு இப்படி ஒரு தலைவன் முதலமைச்சராக இருக்கிற நாட்டில் நாங்கள் வாழ்வது பெருமை என்று நினைக்கிற ஒப்பாறு அண்ணன் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஏன் இதை சொல்லுகிறோம் ஏன் இதை சொல்லுகிறோம் கலைஞருக்கு பிறகு கட்சி இருக்காது என்று சொன்னார்கள் கலைஞருக்கு பிறகு கட்சி இருக்காது என்று சொன்னார்கள் ஆனால் கட்சியினுடைய கடைமட்ட தொண்டன் கூட பத்தாண்டு காலம் ஆட்சியில் ஒரு நிமிடம் கூட யோசிக்காமல் இந்த இயக்கத்தை கட்டுக்கோப்பாய் வார்த்தெடுத்தார் நம்முடைய தலைவர் கட்சி இருந்தாலும் கொள்கை இருக்காது என்று சொன்னார்கள் கொள்கையை தாங்கி பிடித்து இந்தியாவிற்கு சமூக நீதி பாடம் எடுக்கிற மாபெரும் தலைமை ஆசிரியராக இன்றைக்கு இந்தியாவை வழிகாட்டி கொண்டிருக்கிறார் அவர் துண்டு சீட்டு வைத்து பேசுகிறார் என்று சொன்னார்கள் துண்டு சீட்டு வைத்து பேசுகிறார் அவருக்கு எதுவும் தெரியாது என்று சொன்னார்கள் ஆனால் கடந்த மார்ச் ஒன்று ராகுல் காந்தி தமிழ்நாட்டிற்கு வந்தான் தளபதி அவருடைய பிறந்தநாள் விழாவில் கலந்து கொண்டான் அப்போது சொன்னான் அண்ட நபர்களே மை பிலவேர்ட் பிரதர் மை பிலவேர்ட் எல்டர் பிரதர் நீங்கள் துண்டு சீட்டு வைத்து பேசுகிறீர்கள் என்று சொல்லுகிறார்கள் நீங்கள் துண்டு சீட்டு வைத்து பேசுகிறவர்கள் அல்ல இந்தியாவை வழிநடத்த வேண்டிய துருப்பு சீட்டு நீங்கள் தான் இந்தியாவை வழிநடத்துங்கள் நாங்கள் உங்கள் கையில் இந்தியாவை ஒப்படைக்கிறோம் என்று அதற்கு பிறகு எட்டு போட்டோம் ஜோசியம் பார்த்தோம் ஆனால் ஸ்டாலின் முதலமைச்சராகவே முடியாது என்று காரைக்குடியினுடைய மனநோயாளி ராஜா போன்றவர்கள் சொன்னார்கள் ஆனால் ஆட்சி வந்தது நம்முடைய தலைவர் பொறுப்பேற்றார் பொறுப்பேற்று முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கிற நான் என்று சொன்னபோது அந்த மனநோயாளிகள் எல்லோரும் சொன்னார்கள் ஆம் ஸ்டாலினிஸ் மோர் டேஞ்சரஸ் தென் கருணாநிதி என்று சொன்னார்கள் ஸ்டாலினிஸ் மோர் டேஞ்சரஸ் தென் கருணாநிதி என்று சொன்னார்கள் அப்படிப்பட்ட ஒரு தலைவனின் கீழ் வாழுகிறோம் எங்கள் தலைவர்களின் புகழை பெருமையை பாடுவதற்கு இந்த மேடை அல்ல நாங்கள் செய்தவற்றை உங்களுக்கு நினைவூட்டுவதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம் நான் வேகமாக விரைகிறேன் நண்பர்களே மோடி நான்கு முறை வந்து விட்டார் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் கோடிக்கு விமானத்திலே விமானத்திலே வருகிறார் போகிறார் என்று அவர் போகட்டும் அது குறித்து எங்களுக்கு பாஜக தலைவராக வரட்டும் பிரதமராக வரட்டும் ஆனால் உலகத்தில் எங்கே போனாலும் உலகத்தில் எங்கே போனாலும் இன்னும் குறிப்பாக இந்தியாவில் எந்த மாநிலத்திற்கு போனாலும் மோடிக்கு சொல்லுகிறார் எனக்கு சந்தனம் பூசி வரவேற்கிறார்கள் ஆனால் தமிழ்நாட்டிற்கு வந்தால் சந்தனம் அல்ல மோடிக்கு சாணியை மட்டுமே பரிசாக அளிக்கிற மாநிலம் இந்த மாநிலமாக இருக்கிறது ஏன் ஏன் சில விடயங்களை உங்களுக்கு பதிவு செய்ய ஆசைப்படுகிறேன் மோடி பேசிவிட்டு போனார் மோடி பேசிவிட்டு போயிருக்கிறார் தூத்துக்குடியில் திமுகவை அழித்து விடுவேன் திமுகவை ஒழித்து விடுவேன் நண்பர்களே ஒரு செய்தி சொல்லுகிறேன் திமுகவை அழித்து விடுவேன் ஒழித்து விடுவேன் என்கிற வரலாற்று பதிவுகளை உங்களுக்கு சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம் உடம்பெல்லாம் மூளை என்று சொன்ன ராஜாஜி நம்முடைய டாக்டர் இருக்கிறார் உடம்பெல்லாம் மூளை இருக்க முடியுமா என்றால் உடம்பெல்லாம் மூளை இருக்க முடியாது அது ஆரிய கொழுப்பு மட்டும்தான் இருக்க முடியும் அது கொழுப்பு வியாதி அந்த ராஜாஜி சொன்னார் திமுகவை அழித்து விடுவேன் என்று சொன்னார் ராஜாஜி மறைந்து போனார் ராஜாஜி மறைந்து போனார் அவர் இருப்பதற்கு இடமில்லை எரிப்பதற்கு இடமில்லை ஆனால் அன்றைக்கு திமுகவின் ஆட்சி யார் முதல் மரியாதை செய்தது தெரியுமா திமுகவை அளிப்பேன் என்று சொன்ன ராஜாஜிக்கு அரசு மரியாதை கொடுத்து முதலில் அவரை அரசு மரியாதையோடு புதைத்து எரித்தது திமுக முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர்தான் அதற்கு பிறகு கல்கி பார்த்தசாரதி எழுதினார் திமுக ஒழிக்கப்பட வேண்டிய இயக்கம் என்று பார்த்த சாரதியும் மறைந்து போனார் அவருக்கும் அரசு மரியாதை செய்தது திமுகவும் டாக்டர் கலைஞர் அவர்களும் தான் பிறகு காமராஜர் கண்ணியத்திற்குரிய நம்முடைய காமராஜர் அவர்கள் மரணித்து போனார் அவரும் சொன்னார் திமுக அளிக்கப்பட வேண்டிய இயக்கம் என்று ஆனால் அவருக்கும் அரசு மரியாதை செலுத்தி அவரையும் கிண்டி சாலையில் உன் முழு உருவ சிலை நிறுவி அவரையும் போற்றுதலுக்குரிய ஒரு தலைவராக பார்ப்பது திமுகவும் முத்தமிழறிஞர் கலைஞரும் அதற்கு பின்னால் எம்ஜிஆர் எம்ஜிஆர் சொன்னார் ஆகவே நான் அதிமுக தொடங்கி இருக்கிறேன் என்று சொன்னார்கள் பத்திரிகையாளர்கள் கேட்கிறார்கள் நம்முடைய நண்பர்களுக்கு தெரிந்து கொள்ளுங்கள் பத்திரிகையாளர்கள் திமுக ஒழிப்பதற்கு அதிமுகவை தொடங்கி இருக்கிறேன் என்று எதிர்கட்சி தலைவர் எம் ஜி ராமச்சந்திரன் சொல்லுகிறாரே என்று கேட்டபோது கலைஞர் சொன்னார் யாரது எம் ஜி ராமச்சந்திரன் என்கிற எதிர்கட்சி தலைவர் அதிமுக தொடங்கியிருக்கிறார் அப்படித்தானே அதிமுக என்றால் திமுகவுக்கு முன்னால் ஆ சேர்த்து இருக்கிறார் அப்படிதானே ஆமா நான் ஒரு செய்தி சொல்லுகிறேன் அந்த செய்தியை எதிர்க்கட்சி தலைவரிடத்தில் அல்ல என்னுடைய நண்பன் எம்ஜிஆர் இடத்துல போய் சொல்லுங்கள் என்று சொல்லிவிட்டு சொன்னார் நீதி என்ற ஒரு வார்த்தை இருக்கிறது நீதி என்ற ஒரு வார்த்தை இருக்கிறது நீதிக்கு முன்னால் ஆ சேர்த்தால் அது அநீதி சிங்கம் என்கிற ஒரு வார்த்தை இருக்கிறது சிங்கம் என்கிற ஒரு வார்த்தை இருக்கிறது அந்த வார்த்தைக்கு முன்னால் ஆ சேர்த்தால் அது அசிங்கம் திமுகவுக்கு முன்னால் ஆ சேர்த்தால் அது அநீதி அசிங்கம் போய் எம்ஜிஆர் சொல்லுங்கள் என்று சொன்னார் அந்த எம்ஜிஆரும் மறைந்து போனார் அவருக்கும் வளையம் வைத்து என் தலைவர் கவிதாஞ்சலி பாடினார் அதற்கு பிறகு எம்ஜிஆர் கலைஞரை அளிப்பேன் திமுகவை ஒழிப்பேன் என்று சொன்னார் பாவம் எப்படி செத்து போனார் என்றே தெரியவில்லை கடைசியாக ஜெயக்குமார் சொன்னார் ரெண்டு இட்லிக்கு ஒரு கோடி ரூபாய் பில்லு போட்டிருக்கிறார்கள் அப்பல்லோ மருத்துவமனையில் திமுகவை அழிப்பேன் ஒழிப்பேன் என்று சொன்னவர்களுக்கெல்லாம் மலர் வளையம் வைத்தது திமுக தான் மோடி சொல்லிவிட்டு போயிருக்கிறான் மோடி சொல்லிவிட்டு போயிருக்கிறார் திமுகவை அழிப்பேன் என்று இதுவரைக்கும் அவர் வாயில் அப்படி வந்ததில்லை திமுகவை அழிப்பேன் என்று எவன் சொன்னாலும் அவனுக்கு மலர் வளையம் திமுக காரன் தான் வைப்பான் இன்னொரு செய்தி சொல்லுகிறேன் இன்னொரு செய்தி சொல்லுகிறேன் எங்கள் தலைவர்கள் வேண்டாம் நாடாளுமன்ற உறுப்பினர் வேண்டாம் சட்டமன்ற உறுப்பினர் வேண்டாம் இந்த ராயபுரம் ராபின்சன் பூங்கா கொட்டுகிற மலையில் அண்ணா அண்ணா இந்த இயக்கத்தை தொடங்கிய பேச்சினுடைய கடைசி ஒரு வரி நாங்கள் நடப்போகிறது ஒட்டுமாஞ்சடி அது வளரும் கிளைவிடும் வேர்விடும் அதில் காய் கடிகள் வரும் ஆனால் இந்த மரம் வளர்ந்து போது நான் உயிரோடு இருக்க மாட்டேன் இந்த மரத்தின் அடியில் தமிழர்கள் தன்மானத்தோடு வாழுவதற்கு இந்த மரம் என்னாலும் நிற்கும் அந்த மரத்திற்கு பெயர் திராவிட முன்னேற்ற கழகம் என்று வைத்தார் அந்த இடத்திலிருந்து நான் சொல்லுகிறேன் மோடி அவர்களே வாருங்கள் எந்த பொறுப்பிலும் இருக்க மாட்டார் காலில் போட்டிருக்கிற செருப்பு தேய்ந்து போயிருக்கும் அழுக்கு வேட்டி கிழிந்த சட்டை அந்த வேட்டியில் கரைகளிலே கருப்பு சோப்பு பாடல் இருக்கும் அவரிடத்துல வந்து சொல்லுங்கள் மோடி அவர்களே திமுகவை அழிப்பேர் என்று அந்த கடைமட்ட தொண்டன் சொல்லுவான் சட்டமன்ற உறுப்பினரோ நாடாளுமந்த உறுப்பினரோ அல்ல அந்த கடைமட்ட திமுகவின் தொண்டன் சொல்லுவான் மோடி அவர்களே நீங்கள் அல்ல உங்கள் அப்பன் சாவற்கர் அல்ல உங்கள் தாத்தன் கோட்சே அல்ல உங்கள் குருமார்களான எவன் வந்தாலும் திமுக தொண்டனின் கெண்டைக்கால் ரோமத்தை கூட தொட்டு பார்க்க முடியாது இந்த இயக்கம் பேர் இயக்கம் என்று சொல்லுவான் இந்த இயக்கத்தை நீங்கள் அழித்து விட முடியாது பேசுகிறார்கள் இன்றைக்கு பேசுகிறார்கள் தாய்மார்கள் உட்கார்ந்து இருக்கிறீர்கள் நான் சாணியை நிறைய பேசுகிறேன் சந்தனத்தை சொல்லுகிறேன் கேளுங்கள் எங்கள் வீட்டு பிள்ளைகளே நீங்கள் படிக்கப் போகிறீர்கள் உங்கள் வீட்டு பிள்ளை பள்ளிக்கு போகிறான் எது தேவை என்பதை உங்கள் முடிவுக்கு விடுகிறேன் ஆண்கள் எப்போதும் இங்கே உட்கார்ந்து இருக்கிறவர்கள் திமுகவுக்கு தான் வாக்களிப்பார்கள் நீங்கள் போய் பேச வேண்டும் நீங்கள் போய் பேச வேண்டும் நான் சொல்லுகிற கருத்தை உள்வாங்குங்கள் சரி தவறு என்பதை நீங்கள் முடிவு செய்யுங்கள் நான் சொல்ல வேண்டாம் பாஜக ஆட்சிக்கு வந்தால் இந்திய அரசியலமைப்பு சட்டம் தூக்கி எறியப்படும் இந்திய அரசியலமைப்பு சட்டம் தான் பெண்களுக்கு சொத்துரிமை கொடுத்தது பெண்களுக்கு விவாகரத்து உரிமை கொடுத்தது பெண்களுக்கு சுவீகார உரிமை கொடுத்தது பெண்களுக்கு கல்வி உரிமை கொடுத்தது இந்த நாளும் இந்திய அரசியலமைப்பு சட்டம் உங்களுக்கு கொடுத்தது பாஜக மற்றொரு முறை ஆட்சிக்கு வந்தால் மோடி இன்னொரு முறை ஆட்சிக்கு வந்தால் இந்திய அரசியலமைப்பு சட்டம் இருக்காது இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு பதிலாக மனு தர்மத்தை சட்டமாக மாற்றுவார்கள் மனு தர்மம் சட்டமாக வந்தால் ஒரே ஒன்றுதான் நடக்கும் என்ன நடக்கும் மனு தர்மம் சொல்லுகிறது கணவனுக்கு அடிபணியாத பெண்ணை வெட்டி நடுரோட்டில் வைத்து வெட்டி நாய்க்கு இரையாக்க வேண்டும் என்று சொல்லுகிறது இதை செய்வார்கள் பாஜகவினர் செய்வார்கள் உதாரணம் தான் மணிப்பூர் பற்றி அறிந்தது நம்முடைய தாய் தமிழ் பிள்ளைகள் இந்த நாட்டில் இந்திய குடிமக்களாக பிறந்த இரண்டு பெண்கள் நிர்வாணப்படுத்தப்பட்டு தெருக்களில் அலைந்தார்களே மோடி போய் ஒரு வார்த்தை கேட்டாரா நம்ம தமிழ்நாட்டு தெருவுல சும்மா ஒரு போற பொண்ணுகிட்ட எவனாவது சீண்டு நான் பக்கத்துல இருக்கிறது பெண்ணோ ஆனால என்ன எங்க ஏரியா பொண்ணுகிட்ட என்ன காட்டுற செருப்பு பிஞ்சுருன்னு சொல்லுவோமா மாட்டோமா சொல்லுவோமா மாட்டோமா ஆனால் இந்திய தாயின் பிள்ளைகள் ரெண்டு பெண் மக்கள் அவமானப்படுத்தப்பட்டு நிர்மாணப்படுத்தப்பட்டு தெருக்களிலே மணிப்பூரில் ஊர்வலமாய் கூட்டி போனான் இந்த பாஜக சைக்கை கும்பல் ஒரு வார்த்தை மோடி இன்னொரு தடவை மோடி ஆட்சிக்கு வந்தா இந்தியா முழுக்கடி வரும் இந்தியா முழுக்கடி வரும் அதை நீங்கள் ஆமாம் என்று போகிறீர்களா பாஜக ஆட்சி இங்கே நம்முடைய எல்லாரும் பேசினார்கள் இந்த இடத்திலே தான் சிஐஏ போராட்டம் நடைபெற்றது என்று அவர்களுக்கெல்லாம் தெரியுமா தெரியாதா என்று தெரியாது இந்த இடத்திலே நான் பேசியதற்கு என் மீது நாலு எஃப்ஐஆர் போட்டு என்னை கைது செய்தது இந்த எடப்பாடி அரசாங்கம் அதற்கு உறுதுணையானது இந்த ஜெயக்குமார் எதற்கு எதற்கு ராஜ விசுவாசம் காட்டினார்கள் மோடிக்கு இந்த நாய்கள் யார் எங்கள் இஸ்லாமியர்களின் குடியுரிமையை பரிசோதிப்பதற்கு என்ற ஒற்றை வார்த்தைக்கு என்னை கைது செய்ய துடித்தது எடப்பாடி அரசாங்கம் இங்கே இஸ்லாமிய இஸ்லாமிய பெருங்குடி மக்கள் முருகா போட்டுக்கொண்டு அந்த புர்கா போடக்கூடாது என்று இந்தியா முழுக்க சட்டம் கொண்டு வருவேன் என்று சொன்னது பாஜக தமிழ்நாட்டில் அப்படி ஒரு சட்டம் வருமா அப்படி வர விடுவோமா கர்நாடகாவிலே முர்கா போடக்கூடாது அந்த தலையில் போடுகிற உட்காடு போடக்கூடாது என்று சொன்ன சட்டத்தால் ஏறக்குறைய குறைய ஆயிரம் இஸ்லாமிய பெண்கள் பள்ளிக்கு போகவில்லை தமிழ்நாட்டில் திராவிட மாடல் ஆட்சியில் வேலூரில் ஒரு பெண் மருத்துவர் முசாஃபர் அந்த பெண் தலையிலே போட்டுக் கொண்டு இருக்கிறான் ஒரு சங்கி போகிறான் நீ அரசு மருத்துவர் ஏன் தலையிலே முருகா போட்டு உட்கார்ந்திருக்கிறாய் என்று கேட்டபோது அந்த டாக்டர் சொல் கால் மேல் கால் இட்டு சொன்னார் இது தமிழ்நாடு திராவிட மாடல் அரசாங்கம் நடத்துகிறது நீ யார் என்னை கேட்பதற்கு என்று சொன்னார் அந்த டாக்டர் கம்ப்ளைண்ட் கொடுத்தார் இன்றைக்கு வரைக்கும் அந்த சங்கி பாளையங்கோட்டை சிறைச்சாலையிலே கழி தின்று கொண்டிருக்கிறார் இது திராவிட மாடல் அரசாங்கம் உங்கள் உரிமையை பறிக்க எத்தரிப்பது பாஜக உங்கள் உரிமையை கொடுப்பு நின்று நீங்கள் வாருங்கள் என்று சொல்வது திராவிட மாடல் பாஜக இன்னைக்கு பெண் மக்கள் உட்கார்ந்து இஸ்லாமிய பெருமக்கள் உட்கார்ந்து ஏன் உங்களை மையப்படுத்துகிறேன் என்றால் பாஜக பெண்களை பெண்களின் உரிமையை நசுக்குகிறது அபுல் கலாம் ஆசாத் அபுல் கலாம் ஆசாத் இந்தியாவினுடைய முதல் கல்வி அமைச்சர் மிகச்சிறந்த தேர்ந்த கல்வி இந்தியாவினுடைய முதல் கல்வி அமைச்சர் பெருமையாய் சொல்லுங்கள் இஸ்லாமிய பெருங்குடி மக்களை அப்துல் கலாம் என்கிற ஒரு அமைச்சர் அவர் தான் கான்பூரில் தொடங்கி வச்சார் கான்பூரில் முதல் ஐஐடி தொடங்கியது அப்துல் கலாம் ஆசான் அவர் பெயரில் கொடுக்கிற கல்வி உதவித்தொகை யாருக்கு இஸ்லாமிய ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட பெண்களினுடைய மேற்படிப்புக்கு கொடுக்கிற அந்த திட்டத்தை இந்த பாஜக மோடி சர்க்கார் நிறுத்திவிட்டது அந்த சர்க்கார் நிறுத்திவிட்டது உங்களுக்கு கொடுக்கிற கல்வி உதவித்தொகையை நிறுத்தினால் இஸ்லாமிய பெண்களும் தாழ்த்தப்பட்ட பெண்களும் படிப்புக்கு போக முடியாது அதை தடுத்து உங்களை அடிமைகளாக மாற்றுவதற்கு பாஜக அந்த நிதி உதவியை நிறுத்தியது திராவிட மாடல் ஆட்சி வந்தது உங்கள் வீட்டு பெண் பனிரெண்டாம் வகுப்பு வரை ஆறு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை அரசு பள்ளியில் படித்தால் அவள் கல்லூரிக்கு போகிற போது மாதம் ஆயிரம் ரூபாய் முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய் கொடுத்து நீ படித்தாயே நான் இருக்கிறேன் என்று சொல்லுவது திராவிட மாடல் உன்னை படிக்க கூடாது என்று சொல்லுவது பாஜக மோடி நீ வா படித்தால் மட்டும் போதும் உனக்கு நான் நிதி உதவி தருகிறேன் என்று சொல்லுவது திராவிட மாடல் பெண்கள் வேலைக்கு போகிறோம் நகரத்தில் இருக்கிற எல்லா பேருந்தும் இலவசம் விடியல் பேருந்து திட்டம் ஏடந்த திட்டம் நம்ம யாரும் பெரிய கோடீஸ்வரங்க கிடையாது வீட்டு இருப்போம் எங்கேயாவது வீட்டு வேலை செய்வோம் சூப்பர் வேலை பார்ப்போம் ஒரு கடை துணி கடையில் வேலை பார்ப்போம் உங்களுடைய சம்பளம் எவ்வளவு இருக்கும் வெறும் ஐந்தாயிரம் ஆறாயிரம் அதிகபட்சம் ஏழாயிரம் சத்தமா சொல்லுங்க அந்த ஏழாயிரத்துல மூணு வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் பஸ்ஸுக்கு ஷேர் ஆட்டோவுக்கு ட்ரெயினுக்குன்னு ஆயிரத்தி இரநூறு முந்நூறுன்னு செலவாகிக்கிட்டு இருந்துச்சு வீட்டு வேலை பார்க்குற அம்மாட்ட போய் அம்மா பஸ்ஸில் வரேம்மா ஐநூறுரூவா சேர்த்து சம்பளம் கொடுனா வீட்டுக்கார அம்மா சொல்லுவாங்க நீ பார்த்து கிழிச்ச வேலைக்கு இந்த சம்பளமே அதிகம் உனக்கு ஐநூறுரூவாய் அடிப்போ வேலையை விட்டுன்னு சொல்லுவாங்க ஆனால் ஆட்சி மாறியது முதலமைச்சர் முதல் கையெழுத்துட்டா உழைக்கும் பெண்கள் சாமானிய பெண்கள் வேலை பார்க்கிற பெண்கள் அந்த பெண்களின் உழைப்பால் வருகிற வருமானம் இந்த அரசுக்கு தேவையில்லை என்று சொல்லி உங்கள் உழைப்பு மொத்தமாய் நீங்களே வீட்டிற்கு எடுத்து போங்கள் என்று சொல்லி உங்களுக்கான விடியல் பயண திட்டத்தை கொடுத்தான் இப்படி ஒரு அரசு சிந்திக்க முடியுமா ஆனால் மத்திய அரசு சொல்லுகிறது இந்த திட்டத்தை நிறுத்து இட்ஸ் எக்ஸ்பெண்டிச்சர் இலவசங்கள் கொடுக்கக்கூடாது என்று சொல்லுவது பாஜக மோடி அரசாங்கம் அதற்கு பிறகு உரிமை தொகை உங்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் உங்கள் பெண்ணுக்கு ஆயிரம் உங்களுக்கு ஆயிரம் இப்போது முதலமைச்சர் இந்த நிதி திட்டத்தில் அறிவித்திருக்கிறார் தங்க தமிழ் மகன் திட்டம் என்ற பெயரில் பெண்கள் மட்டும் படிச்சா கொடுக்குறீங்களே முதலமைச்சர் நீ யாரோ ஒரு தம்பி அவர் பயணிக்கிற போது கேட்டுட்டான் உடனே சொன்னார் அடுத்த ஆண்டு முதல் நீ உனக்கும் ஆயிரம் ரூபாய் தருகிறேன் மாலம் என்று சொல்லி உங்கள் வீட்டு ஆண் பையன் படித்தால் அவன் கல்லூரி படிப்பு வரை மாதம் ஆயிரம் ரூபாய் இந்த திட்டத்தை யோசிச்சு பாருங்க இந்த திட்டங்களை பார்த்தால் ஒரு சமூகத்தை உயர்த்துகிற திட்டம் ஆனால் பாஜக மோடி அரசாங்கம் கொண்டு வருவதல்ல போட்டோ ஷூ போட்டோ ஷூ இங்க இருக்கிற இந்த ஆட்சி உங்களை பாதுகாக்கிற ஆட்சி மக்கள் அமைதியாக சமத்துவத்தோடு சகோதரத்தோடு ஒண்ணும் இல்லைங்க எளிதா சொல்லி முடிச்சிடுறேன் ராயபுரத்துக்கு வந்தா ரெண்டு இஸ்லாமியர் நிப்பாங்க இங்க நிஷா டீ கடையில அந்த கார்னர் இருக்க டீ கடையில என்னைய பார்த்தா அண்ணேன்னு கூப்பிடுவாங்க சில பேர் மாமான்னு கூப்பிடுவாங்க வாங்க மாப்பிள்ளைன்னு கூப்பிடுவாங்க கூப்பிடுறது யாரா இருப்பாங்கன்னா இஸ்லாமியரா இருப்பாங்க இங்கே இருப்பது எப்படி தெரியுமா இந்துக்களும் இஸ்லாமியர்களும் மாமன் மச்சான்களாக பழகி கொண்டிருக்கிற இந்த தேசம் பாஜக ஆட்சிக்கு வந்தால் அந்த மதச்சார்பின்மையை ஒழித்து விடுவார்கள் நாம் எல்லோரும் சண்டை போட்டுக் கொண்டிருக்க வேண்டும் ஏன் இந்த தேர்தலில் மோடியோ பாஜகவோ வரக்கூடாது என்று சொன்னால் இந்தியாவின் இந்தியாவினுடைய அரசியலமைப்பு பாதுகாக்கப்பட வேண்டும் என்றால் மோடி வீட்டுக்கு அனுப்பப்பட வேண்டும் இந்தியாவினுடைய சித்தாந்தம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்றால் வேண்டும் அனுப்ப முகம் என்று சொல்லுகிறோமே அந்த அழகான முகம் இருக்கிறது இந்திய தாயின் முகம் என்பது இங்கே எல்லாரும் சகோதரர்கள் சமத்துவ நாடு மதச்சார்பற்ற நாடு என்று இந்திய அரசியலமைப்பு சட்டம் சொல்லுகிறது அதை பாதுகாக்க வேண்டும் என்றால் மோடி வீட்டுக்கு போக மதம் தலைவிரித்தாடாமல் இருக்க வேண்டும் என்றால் மோடி வீட்டுக்கு போக வேண்டும் சண்டை இருக்க வேண்டும் என்றால் மோடி வீட்டுக்கு போக வேண்டும் இந்திய பெண்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்றால் மோடி வீட்டுக்கு போக வேண்டும் இந்தியா வளர்ச்சி பெற வேண்டும் என்றால் மோடி வீட்டுக்கு போக வேண்டும் அந்த டாட்டா காட்டுகிற ஒரே தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலான இந்திய கூட்டணியை ஆதரிப்போம் ஆதரிப்போம் தலைமை கலைஞர் நம்முடைய நம்முடைய தளபதி அவர்கள் அறிவிக்கிற வேட்பாளரை ஜெயக்குமார் வந்தார் இத்தனை ஆயிரம் வாக்குகள் நான் தனிப்பட்ட எந்த தாக்குதலுக்கும் போக ஆனால் ஒரே ஒரு செய்தி சொல்லுகிறேன் ஒரு பொது வாழ்க்கையில் இருக்கிறவர் தன்னிடத்திலே ஒரு குறை என்று கேட்க வந்த ஒரு பெண்ணை எப்படி அவருடைய வாழ்க்கையை சீரழித்தார் என்பது உங்களுக்கு தெரியும் இது எல்லோருக்கும் தெரியும் தன் உதவி என்று கேட்டு வந்த பெண்ணையே இப்படி செய்தார் என்று சொன்னால் அவருடைய வாழ்க்கை நிலை எப்படி இருக்கும் என்று யோசித்து பாருங்க தன்னுடைய மகனுக்கு எம்பி சீட்டு கேட்பீர்களே என்று கேட்டு பத்திரிகையாளர் கேட்கிறார்கள் இது வாரிசு அரசியல் வராதா என்று என் மகனுக்கு சீட்டு கேட்பது வாரிசு அரசியலுக்கு வராது என்று சொன்னார் ஒருவேளை சிந்துவினுடைய மகனுக்கு அவர் சீட்டு கேட்பார் என்று நான் நம்புகிறேன் வாக்களிப்பீர் உதயசூரியன் வேட்பாளரை அதிகபட்ச வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்வோம் என்று சொல்லி வாய்ப்பளித்துமைக்கும் வாய்மொழி கேட்டுமைக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்